கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடி இருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், குத்து ஆட வந்துட்டேன், கூடியிருக்க அன்பர்க்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
பல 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 நகை மாத்தி, ஜிலு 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 உடைய மாற்றி, பல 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 நகை மாற்றி, ஜிலு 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 உடைய மாற்றி, கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடி இருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
மாத்தி மாத்தி
அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது,
அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது. நாடகம் நடிக்கும் எங்களுக்கு நாட்டுல எல்லாரும் வேணுங்க.
நாடகம் நடிக்க எங்களுக்கு நாட்டில் எல்லாரும் வேணுங்க.
கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடி இருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்க அன்பர்க்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கூட்டு களவாணி சேரட்டும், கூத்து கும்மாளம் போடட்டும், கூண்டோடு கைலாசம் போகட்டும்.
கொள்ளையடிப்பை அடிக்கட்டும், கூட்டு பாக்கட்டும், கூட்டு கைலாசம் போகட்டும்.
எனக்கு இருக்குது அதனாலே எங்கள் வாழ்க்கை கலையாலே கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன்.
எனக்கு இருக்குது அதனால எங்கள் வாழ்வும் கையாலே வணக்கம் தந்துட்டேன்.
அன்பு சார் ரசிக பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டிருக்கின்ற கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இருக்கிறோம். கூப்பி வருக வருக வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். முதல்ல வணக்கம் தான், மற்ற விஷயம்லாம் அப்புறம் தான். ஏன்னா எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் முதல்ல இந்த நிறைந்திருக்கின்ற சபைக்கு முதல்ல வணக்கம் சொல்லணும். நான் அந்த சபைக்கு வணக்கம் சொல்லிட்டேன். இன்னும் சில முக்கியமான ஆளுகளுக்கு நான் வணக்கம் சொல்லணும். அவங்க யாரோ என்னவோ நீங்க எல்லாம் கொஞ்சம் குழப்பமா இருப்பீங்க. வேற யாரும் இல்ல, எங்க பக்கம் மேல கலைஞர்கள். ஏன்னா பக்கம் மேலதான் ஒரு நாடக நடிகர்களுக்கு தாயும் தகப்பனும், ஸ்ருதி மாதா, லயம் பிதா. அப்படின்னா பெட்டிக்கார் வந்து அம்மா மாதிரி, மிருதங்கார் வந்து அப்பா மாதிரி, ஆல்ரவுண்டு வந்து சித்தி, இது மிருதங்காருக்கு வப்பாட்டி மாதிரி எடுக்க கொடுக்க அந்த மாதிரி ஐட்டம்.
என்ன பள்ளத்துல கிடக்கு, அது மேல இருக்கு.
இந்த தாளம் சீனு போக்குவரத்து இவங்கெல்லாம் பேரம்பத்திய மாதிரி, நாங்க அவங்க புள்ள குட்டிய மாதிரி. ஒரு குடும்பத்தை எப்படி கட்டுக்கோப்பா நடத்தணுமோ அது மாதிரி இந்த நாடகத்தை ரொம்ப கட்டுக்கோப்பா கொண்டு போக வேண்டியது அவங்க திறமை. அதனால முதல்ல அவங்களுக்கு வணக்கம் சொல்லணும். சித்தப்பா வணக்கம். சித்தப்பா மாமா வணக்கம்.
வாயா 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 வாயா.
வணக்கம் மாமா, எல்லாருக்கும் வணக்கம். நாளை ஆரம்பிச்சிடலாம் இல்லையா? நாளை ஆரம்பிச்சுட்டா கலகலப்பா இருக்கணும். இந்த சுறுசுறுப்பு விடிகிற வரைக்கும் குறையப்படாது. நாடகம் முடியற வரைக்கும் ஒரு தலை கீழே விழுகப்படாது, தலை சாஞ்சு யாரும் படுக்கப்படாது. ஏன்னா நீங்க சுறுசுறுப்பா இருந்தா தான் நாங்க நாடகத்தை விருப்பம் நடத்த முடியும். அதனால நாடகத்தை நீங்க எப்படி பார்க்கணுங்கிறது உங்களுக்கு தெல்ல தெளிவா சொல்ல போறேன். எப்படி தெரியுமா? சொல்லிடுவா சித்தப்பா?
அம்மா வாசம் ஆயிங்க.
சொல்லிடுறேன். கண்ணோட்டங்கள் பலவிதமா இருக்கும்.
அது என்ன அது?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணோட்டங்கள் இருக்கலாம். ஆனா அப்படி இல்லாம எல்லார் கருத்தையும் ஒருமித்த கருத்தா சேர்த்து எப்படி பார்க்கணும்?
கண்ணாலை உங்க கண்ணாலை ரெண்டு கண்ணாலை தங்க கண்ணாலை நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலை பாட்டுகளை கேட்டுடுங்க, ஒண்ணு சொன்னா போல் அமைதியா இருந்துடுங்க. ரசிக சோதர சகோதரிகளை வணக்கமுங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க.
கண்ணாலை நாடகத்தை பின்னால போகாதீங்க,
பின்னாலே போகாதீங்க,
நீங்க பின்னால அரங்கத்தின் பின்னாலே போகாதீங்க, நடிகருக்கு தொல்லைகளை கொடுக்காதீங்க.
பின்னாலே போகாதீங்க, கிட்ட பார்க்காதீங்க.
முன்னாடி வந்த மருந்து முடியும் வரை இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கவனியுங்க.
சபை முன்னாலே வந்து இருந்து நாடகம் முடியும் வர என்னென்ன நடக்குதுன்னு கவனியுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க. கும்பல கலைக்காதீங்க, நீங்க
கும்பலை கலைக்காதீங்க,
கூடு இருக்கும் கும்பலை கலைக்காதீங்க, தாய்மார்கள் கூட்டத்தை முறைக்காதீங்க.
கும்பலை கலைக்காதீங்க, பொம்பளைய கூட்டிட்டு முறைக்காதீங்க.
கம்புகளை தூக்கிக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு கச்சேரியில் கைய கட்டி நிக்காதீங்க.
அப்புறம் கம்புகளை தூக்கிக்கிட்டு கலகத்தை பண்ணிக்கிட்டு கச்சேரியில் கையிட்டு நிக்காதீங்க.
உங்க கண்ணாலை நாடகத்தை பார்த்துடுங்க. கலைக்கு மதிப்பு தரணும்
கலைக்கு மதிப்பு தரணும்,
தரணும் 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 தரணும். கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
நாடக கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
நியாய விளக்கிடும் தங்கவேலன் மொழிக்கு உயிர் கொடுத்து வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும். கவி விளக்கிடும் தங்கவேலன் மொழிக்கு உயிர் கொடுத்து வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும். கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலை பாட்டுகளை ஒண்ணு சொன்னா போல் அமைதியா இருந்துடுங்க.
அதாலே பாட்டுகளை கேட்டிடுங்க.
ரசிக சோதர சகோதரிகளை வணக்கமுங்க வணக்கமுங்க வணக்கமுங்க.
வணக்கம்.
நாடகத்தை ஆரம்பிச்சுட்டான் நல்லபடியா. ஆனா உங்களுக்கு ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்ல போறேன். நாடகம் நல்லபடியா நடக்கணும்னா கூட்டத்துல கூச்சல் குழப்பம் சண்டை சச்சரவு வரக்கூடாது. எனக்கு பிடிக்காத விஷயம் உலகத்திலே இந்த சண்டை ஒண்ணுதான்.
பேசியா மவன் என்ன நிக்கலையா?
மனுஷன் ஏன் சண்டை வர்றேன்? வீட்டுக்கு சண்டை வர்றேன், வாசலுக்கு சண்டை வர்றேன், பொம்பளைக்கு சண்டை வர்றேன், பொண்டாட்டிக்கு சண்டை வர்றேன், வப்பாட்டிக்கு சண்டை வர்றேன். எதுக்கு சண்டை? எதுக்குங்க சண்டை? உலகத்துல ஏன் சண்டை வர்றேன்? ஏன் போடுறேன்?
அதுதான் முக்கியமான விஷயம்.
கேட்கல.
ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாம சண்டை விடுறோம். ஏன்னா கடைசியில நம்ம எதையும் கொண்டு போக போறது கிடையாது. பிறக்கும் போது எப்படி நம்ம நிர்வாணமா பிறந்தோமோ கடைசியில போகும்போது அப்படித்தான் போறோம். அதுக்குள்ள இடையில போட்டுட்டு மனுஷன் அடிச்சுக்கிறான். உலகத்தையே ஜெயிச்சாங்க மாவீரன் அலெக்சாண்டர். கடைசியில போகும்போது என்ன தெரியுங்களா, சாகிறதுக்கு முத நாள் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் சவ ஊர்வலம் நடக்கிற சகஜம். என்னை கொண்டு போகும்போது இந்த பெட்டிக்குள்ள என் கையை மட்டும் ரெண்டு கையும் வெளியே விட்டுட்டு அப்புறம் அடிச்சு கொண்டு போங்கடா. நான் எதுக்குன்னு கேட்டதுக்கு அப்பதான் சொல்லியிருக்கேன், இவ்வளவு கோடி கோடியா சம்பாரிச்சு பல மக்களை ஜெயிச்சு இப்படியெல்லாம் வாழ்ந்த மாவீரன் அலெக்சாண்டரும் கடைசியில வெறுங்கையா தான் போனான்னு மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம எதுவும் கொண்டு போக போறதில்ல. உங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் சொல்ல போறேன். தயவு செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கேலி பண்றதை நிப்பாட்டுங்க.
எப்படி
யாரையும் அனாவசியமா பேசப்படாது. இந்த குண்டா இருக்கவங்களை பார்த்து ஒல்லியா இருக்க கேலி பண்றது, கருப்பா இருக்கிற பார்த்து சிகப்பா இருக்க நக்கல் பண்றது. அதுலயும் குறிப்பா சொல்ல போனா தயவு செய்து இந்த மாசமா இருக்க பெண்களை மட்டும் யாரும் கேலி பண்ணாதீங்க. கர்ப்பிணி பெண்களை கேலி பண்ணா பெரிய பாவம். ஏன்னா என் கண்ணார பார்த்த ஒரு சமாச்சாரம்.
தெரியாத
மெட்ராஸுக்கு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன். இந்த ட்ரெயின்ல பாருங்க, எதுக்கு எதுக்கு சீட்டு இப்படி போட்டிருப்பேன்.
ஆ கேள்றா கேளியா
இந்த பக்கம் ஒரு சீட்டு, இந்த பக்கம் ஒரு சீட்டு, எதுக்கு எதுக்கு உட்காந்துக்கலாம். இதுல ரெண்டு பொம்பளை ஆளு மாசமா உட்காந்துருக்காரு.
கேளியா
இதுல ஒரு பொம்பளை ஆளு எட்டு மாசம், இன்னொரு பொம்பளை ஆளு பத்து மாசம், நிற மாச கர்ப்பிணி. ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இவனுக்கு எதுக்க ஒரு ஆம்பளை ஆள் உட்காந்துருக்கேன், அவனு தண்டி தொப்பையோட இப்படி வகுத்த தெரிவிட்டு உட்காந்துருக்கான். இந்த உட்கார்ந்துருக்கவன் என்ன பண்றேன், அந்த பொம்பளை ஆளு கேள்வி பண்ணணும்னு முதல்ல ஒரு பொம்பளை ஆள் கூப்பிட்டு கேட்கிறேன், ஏம்மா இந்த பானை என்ன விலை? இந்த வகுத்த கேள்வி பண்றான. அந்த அம்மா தெரிஞ்சுக்கிருச்சு இவன் நக்கல் பண்றான், இருந்தாலும் இவனுக்கு தக்க மாதிரி பதில் சொல்லணும் அப்படின்னு அந்த எட்டு மாசமா அதை டெக்னிக்கா சொல்லியிருக்கு. இந்த பானை எட்டு ரூபா பேசாம இருந்துக்கிட்டான். அடுத்து இன்னொரு பொம்பளை ஆளை பாத்தியாமா, இந்த பானை என்ன விலைன்னு கேட்டிருக்கேன்.
உள்ளுக்குள்ள போய் கேப் இல்லாம
அந்த அம்மா நிறமாச கர்ப்பம் கொடுத்து காட்டுறதுக்காக அது பக்குவமா சொல்லியிருக்கு, இந்த பானை பத்து ரூபா.
என்ன நீ இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க.
இந்த ரெண்டு பொம்பளையாலும் சேர்ந்து இவனை கேட்டிருக்காங்க, அந்த பானை என்ன விலைன்னு. ஏன்னா இவனும் வகுத்து தள்ளிட்டு உட்காந்துருக்கான். இவன் அடிச்சிருக்கான் பாத்துங்க, இந்த பானை பதிமூணு ரூபான்னு இருக்கான். என்னடா அது பத்து மாசத்துக்கு மேல மாசம் இல்லையே, இது என்ன எங்க பானை மட்டும் எட்டு ரூபா பத்து ரூபா, உன்னது மட்டும் என்ன பதிமூணு ரூபா அப்படின்னு இவன் சொல்லியிருக்கான். உங்க பானை எல்லாம் சாதாரண பானை, நம்ம பானை அடியில பைப்பு வச்ச பானை, அதனால ஒரு மூணு ரூபா கூட அப்படின்னு இருக்கான்.
அது ஏன் அப்படி?
அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, சைஸா சொன்னா அப்படியே அதோட விட்டுறணும். ஏன்னா இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நக்கல் பண்ற சமாச்சாரம் இருக்கக்கூடாது. எனக்கு சுத்தமா இருக்கணும், இல்லைன்னா பிடிக்காது. சுத்த வத்தம் இல்லைன்னா சோறு திங்க மாட்டேன். அவ்வளவு ஒரு கெட்ட குணம் என்கிட்ட. அதாவது எல்லாரும் சுத்தவத்தமா இருக்கலாம், ஆனா கடும் சுத்தம் கண்ணை கெடுக்கும்டான்னா.
அப்படியா?
இந்த பொம்பளையாளுக்கெல்லாம் ஒண்ணு சொல்ல விருப்பப்படுறேன், வாரத்துல ஏழு நாளும் விரதம் இருக்காதீங்க. எந்த நேரம் பாரு விரதமா. ஏன்னா புருஷன்மார்களையும் கொஞ்சம் அனுசரிக்கணும். வெள்ளிக்கிழமை ஒண்ணு சொல்லிடுவாங்க, இன்னைக்கு அம்மனுக்கு விரதம், அதனால இன்னைக்கு சுத்தவத்தமா இருக்கும், வீடு வாசல் கழுவியாச்சு, யாரும் கிட்ட வரக்கூடாது போங்க அப்படின்னு புருஷன் பேச வெளியே போயிடுவாங்க.
ஆமா ஆமா,
சனிக்கிழமை வருவேன், சனிக்கிழமை வந்து இன்னைக்கு பெருமாளுக்கு விரதம், இன்னைக்கு நீங்க கிட்ட வரக்கூடாது, தள்ளி போங்க அப்படின்னு பேசாம போயிடுவேன். சரி, ஞாயிற்றுக்கிழமை கவர்மெண்டே லீவ் விட்டுருக்கு, இன்னைக்கு கூட விரதம் இருக்க போதுன்னு வீட்டுக்கு போனா அன்னைக்கு நம்ம ஆளுங்க சொல்றது, இன்னைக்கு சூரியனுக்கு பொங்க வைக்கிற நாள், அதனால இன்னைக்கும் கிட்ட வரக்கூடாது போங்க.
இப்படியே ஏழு நாளும் சொன்னாக்கா கடைசியில் அவன் இங்கே சாமி கும்பிட்றதை விட்டு வெளியூர்ல சாமி கும்பிட கிளம்பிடுவான். அதனால குடும்பத்தையும் கொஞ்சம் யோசிச்சு கண்டிஷன்ல வச்சுக்கிறோம். ஏன்னா எதுக்கு இந்த சுத்தமா இருக்கணும்னு சொன்னேன், எனக்கு ஒரு கெட்ட பழக்கம். என்ன கெட்ட பழக்கம்னா, என் வீட்லயே சாப்பிட்டாலும் தட்டுல சோறு திங்க மாட்டேன்.
கேப் விடாம வந்துகிட்டே இருக்கு.
எனக்கு ஒரு அப்படி ஒரு பழக்கம், இலையில தான் சாப்பிடுவேன். ஏன்னா சுத்தமா இருக்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு பழக்கத்தை வச்சிருக்கேன். நம்ம நேரத்துக்கு ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கேன். அந்த வீட்டுல என்னை விட கோளாறான ஆளா இருப்பாங்க ஒரு இருக்கு. அவங்க வீட்டுல யாருமே இலையில சாப்பிட மாட்டாங்க, அம்முட்டு பேரும் தட்டுல தான் சாப்பிட்றேன். நான் போனேனே, ஐயா நான் கொஞ்சம் சுத்தமான ஆளு, எனக்கு இலையில சோறு போட்டா போடுங்க, இல்லைன்னா வேண்டான்னு. ஐயா நாங்க இலையெல்லாம் கண்ணிலேயே பார்த்தது இல்லைங்க, நாங்க தட்டுல தான் சோறு போடுவோம். ஏன் அப்படின்னா தட்டுல சாப்பிட்டா சொந்த நெருக்கமா தெரியுமா, இலையில சாப்பிட்டா கொஞ்சம் விலகி தெரியும் அப்படின்னு தட்டுல தான் போடுவோம்ட்டான். நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், இலையில சோறு போட்டா போடு, இல்லைன்னா உன் சோறே வேணாம்ட்டேன். பார்த்து சந்தம்மா விருந்து கோயில வந்து விரட்ட முடியாது. என்கிட்ட தொலைவு கிளை ஒரு இலையை கொண்டு வந்து சோத்தை போட்டுருச்சு. நானும் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு இலையை மடிச்சுட்டு எந்திரிச்சல்ல, அந்த பொம்பளை கூப்பிடுச்சு, தம்பி தம்பி அவசரப்படாது, இலையை கொண்டு போய் தூக்கி எறிஞ்சிடாதப்பா, பத்திரமா வச்சிரு. எதுக்குமா என்ன, உன்னை மாதிரி யாராவது விருந்துக்கு வர்றவன் இலையில சோறு வேணும்னு கேட்டான்னா இந்த இலையில தான் போடுறது வழக்கம். இது வரைக்கும் நூறு பேர் சாப்பிட்டாங்க, நீ நூத்தி ஓராவது ஆளு கழுவி பெட்டியில வைக்கணும் கொண்டானுச்சு. நானும் வெளியே போய் கையை விட்டு வாந்தி எடுத்து பார்க்கறேன், வரமாட்டேங்குது. நமக்கு தான் உள்ள போயிட்டா வாந்தி விட்டு வர்றதே இல்லையே.
அடேச்சியல
அப்பவே ஒரு முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் இலையில சோறு திங்கப்படா. ஒரு விரதம் எடுத்துட்டேன், இனி தட்டுல தான்டா சாப்பிடணும். ஏன் நேரத்துக்கு பத்து நாள் கழிச்சு இன்னொரு வீட்டுக்கு விருந்துக்கு போறேன். அவங்க என்னை விட சுத்தக்காரங்க, அவங்க வீட்டுல எவனும் தட்டுல சோறு திங்க மாட்டாங்களாம். டெய்லி அவன் புதுசா இலை வெட்டி தான் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நான் அங்க போய் சொல்லிட்டேன், அம்மா இதுக்கு முன்னாடி நான் இலையில சாப்பிட்டு பட்டு அவதி போதும், இனிமேல் நான் தட்டுல தான் சோறு சாப்பிட்றது வழக்கம், எனக்கு தட்டுலயே போடுங்க என்ன. எங்க வீட்டுல யாருமே தட்டுல சாப்பிட்றது இல்லை, நாங்க தினம் இலையில தான் சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. எனக்கு உங்க சோறே வேணாம், நான் வர்றேன். அட இருப்பா, விருந்துக்கு வந்து என் கோச்சிட்டு போறேன், உனக்கு என்ன தட்டு தானே, ஏன் உனக்கு சோறு வரேன் உட்காரு. என்கிட்ட சுத்தி பிடிச்சி ஒரு தட்டுல சோத்தை போட்டு வச்சிருச்சு. சாப்பிட உட்காந்துருக்கேன். எனக்கு எதுக்க உட்காந்து ஒரு நாய் உருன்னு உருன்னு முறைச்சிக்கிட்டு இருக்கு. என்னடா நாய் இந்த முறை முறைக்குதுன்னு அப்பதான் அந்த அம்மா கேட்டேன், ஏம்மா சோறு திங்க உட்காந்துருக்கு, உங்க வீட்டு நாய் என்னை முறைச்சிக்கிட்டே இருக்கு, என்னன்னு கேளுங்க. அது முறைக்காம என்ன செய்யும், நீ தான் தட்டுல சோறு வேணும்னு அடம் பிடிச்ச, அந்த நாய்க்கு வைக்கிற தட்டுல தான் உனக்கு போட்டு வச்சிருக்கேன், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கூட அதுக்கு சோறு போடணும், இல்லைன்னா கடிச்சு போடும்னுச்சு. அதோடு இனி விருந்துக்கு போற சமாச்சாரமே ஆகாதுன்னு கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா இப்படி கடும் சுத்தம் கணக்கெடுக்கும்னா அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப முதல்ல நாடகத்தை அறிமுகப்படுத்துவோம், மற்ற விஷயங்களை அப்புறம் பேசுவோம்.
ஐயாவை கேட்டு வான்னு, ஐயாவை கேட்டு வா,
இன்றைய தினம் திண்டுக்கல் தாடிக்கொம்பு அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் உற்சவத்தை முன்னிட்டு அறுபத்தி நான்காம் ஆண்டு திருவிழா திருக்கண் மண்டகப்படியை முன்னிட்டு இந்த அங்கு நகரம் மின்சார தீப அலங்கார மேடையிலே நடைபெறுகின்ற நாடகம் சத்திய ஹரிச்சந்திர மயான காண்டம் என்ற நாடகம்.
செய்து நேரம் ஓடணும்ல. ஐயா கேட்டு வா, செய்யணுமான்னு கேட்டு வா ஐயாட்ட.
அது விமர்சக நண்பர்களே. நாடகத்துடைய கதாபாத்திரங்கள் தென்னக மேடைகளெங்கும் வெற்றி முரசு கொட்டிக் கொண்டிருக்கின்ற நடிப்பு செய்ய நாயகன் சோகரச திலகம் அருமையண்ணன் பி எம் கணேச பாண்டியன் அவர்கள் இந்த நாடகத்திலே ஹரிச்சந்திரன் நடிக்க காத்துள்ளார். அதற்கு அடுத்தபடியாக குயிலினுமினிய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் அருமை சகோதரி எஸ் கே கலைச்செல்வி அவர்கள் இந்த நாடகத்திலே சந்திரமதியாக நடித்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துள்ளார். அதற்கு அடுத்தபடியாக நட்புக்கென ஒரு கதாபாத்திரம், அமைச்சருக்கு அமைச்சராகவும் நண்பனுக்கு நண்பனாகவும் இருக்கின்ற சத்தியகீர்த்தி என்ற வேடத்தை தாங்கடிக்க காத்திருக்கின்றார் அருமை அண்ணன் வில்வ இளங்கோவன் அவர்கள் இங்கே சத்தியகீர்த்தி நடிக்க காத்துள்ளார். நடிப்புக்கு அவரா இல்லை அவருக்கு நடிப்பா என்ற நடிப்போடு போட்டி நடிக்க காத்திருக்கின்றார் நடிகர் திலகம் கலைத்தாயின் இளைய மகன் என்றெல்லாம் பாராட்டப்பட்ட புளியங்குளம் டி வீரபத்ரன் அவர்கள் இந்த நாடகத்திலே விஸ்வாமித்திர ராகம் பின் வீரபாகு நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக அருமை அண்ணன் சிம்மக்குரலோன் குயில் ராமையா அவர்கள் இந்த நாடகத்திலே அசலாத்து பிள்ளையாகவும் மற்றும் காலகண்டராகவும் நடித்து உங்களை எல்லாம் எங்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு பக்க மேளங்களாக பக்க பலமாக இசைகளை இசைக்க வந்திருக்கின்றார்கள் இன்னிசை வேந்தர்கள் ஹார்மோனி சக்கரவர்த்தி மெல்லிசை திலகம் அருமை அப்பா அங்குவிலாஸ் ஆஸ்தானா ஹார்மோனிய பேரரசு மதுரை சார்ந்த என் எஸ் கணேசன் அவர்கள் இங்கே ஹார்மோனியம் இசைத்து உங்களை எங்களுக்கு காத்துள்ளார். கேளாயோ கழுத்தி மீனே வாராயோ வாழ மீனே, அற்புதமான பாடல் வாழ்த்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக சிறந்த முறையிலே நந்தி கோப்பாக மத்தளத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் மிருதங்க சக்கரவர்த்தி தாளவாத்திய வித்தகர் மறைந்த மாமேதை அமரர் சூடியூர் கலைமாமணி சுகநாத லயமணி டி எஸ் ராஜப்பா அவர்களுடைய அன்பு புதல்வன் டி எஸ் ஆர் மோகன் அவர்கள் இங்கே மிருதங்கம் இசைத்து உங்களை மகிழ்விப்பார். பசுமலை சார்ந்த ஆர் விக்டர் அவர்கள் ஆர் ராவ். அவரும் முட்டு முட்டு ஜாமான வச்சுக்கிட்டு எவ்வளவு முயற்சி பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை விட சின்ன சாமி ஆள் தெரியாம உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு பாருங்க. தாளம் தொல்லையில்லாத பார்ட்டி அவர் தாங்க. நாடகத்திலேயே எங்களுக்கெல்லாம் நாடகம் முடிஞ்சுனாக்கா ஜாமான தூக்க, பேக்க தூக்க, பெட்டியை தூக்க, மிருதங்க தூக்க, இம்புட்டு இம்சை. அவருக்கு அதெல்லாம் கிடையாது. போட்டுக்கிட்டே இருக்க வேலை முடிஞ்சா ரைட் ஓகே டவுசர் பையில விட்டு அவர் வாட்டு போயிட்டே இருப்பார். சிறந்த முறையிலே தாளம் இசைக்க காத்திருக்கின்றார் அருமை அண்ணன். அண்ணே பேருங்க என்ன பேரு? எனக்கு தெரியாதா முத்துராமன்?
காளின்னு சொல்லு.
சும்மா கேட்டாக்கா உடனே பேரை சொல்லி போறதா என்ன புள்ள போ, சின்ன பிள்ளைல இருந்து ஒன்னா பிள்ளை இருக்க முத்துராமன் அவர்கள் இங்கே தாளம் இசைத்து உங்களை மகிழ்விக்க காத்துள்ளார்.
பாத்தியா ஏப்பா
இப்ப பப்புன் பேரை சொல்ல போறேன். எங்கே பப்புனாக எடுத்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆர் பி ஹரிஹரன் ஆகிய பப்புனு காமிக்கு போக்குவரத்து லொட்டுலசுக்கு சந்து வந்து எல்லாம் நான் தான். இருந்தாலும் இந்த நாடகத்திலே உங்களை எல்லாம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் நகைச்சுவை திலகம் அருமை தம்பி வடிவேல் கணேசன் அவர்கள் இந்த நாடகத்திலே பப்புனாக எடுத்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றார்.
அங்கிங்கு அங்கிங்கு
கூட வந்துருப்பாரு. பொம்பளை பிள்ளைய சொல்லணுமே, அதான் முக்கியமான சமாச்சாரம். இல்லைன்னா கஞ்சி கிடைக்காத வீட்டுல போனா. இங்கே டான்ஸ் ஆக காத்துக் கொண்டிருக்கின்றார் அருமை சகோதரி ஆர் முருகவள்ளி அவர்கள். இங்கே டான்ஸ் அண்ட் காமிக் அண்ட் காலகண்டி எல்லாம் அதுதான். இந்த நாடகத்தை காண வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என அங்குவிலாஸ் குடும்பத்தார்கள் சார்பாகவும் அங்குவிலாஸ் நிறுவனத்தின் சார்பாகவும் உங்களை எல்லாம் வருக வருக வரவேற்று நான் போய் இமீடியட்டா பொம்பளை பிள்ளைய வெளியே அனுப்ப போறேன். பொம்பளை பிள்ளை வந்துடும், ஒரு சமாச்சாரம் சொல்லிட்டு போறேன். பொம்பளை பிள்ளை நம்ம பிள்ளைதான், ஆனா வரும்போது அந்த பிள்ளை டான்ஸுக்கார பிள்ளைன்னு நினைச்சு பாருங்க. ஏன்னா நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை கற்பனை பண்ணி பார்க்க கூடாது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னா. நான் உண்மையிலேயே அந்த விஷயத்துல அக்கிரமம் நிறைய பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கேன். மரியாதைன்னா என் முண்டாடி தான் எல்லாரும் கத்துக்கிறோம். போடா வாடாங்கிற வார்த்தையில அவளுக்கு என்னென்ன தெரியாது. நான் முட்டு முட்டு பிள்ளையில கூட ஐயா வாயா தம்பி உட்காருப்பா அப்படிதான். அது ஒரு பக்குவம். ஒரு சவுண்டு விட்டால இருக்கு ஏ என்னடி சேர அப்படின்னா போதும், இந்த வாரண்டா அப்படின்பா. கும்பிட்டு மரியாதை. சில வீட்டில் கட்டையில சிறப்புல எல்லாம் அடிச்சு போடுறாங்க மானங்கட்டதனமா. ஏதோ நல்ல வேளை அந்த ஒரு இது நமக்கு கிடையாது. ஆனா ஏதோ அந்த பிள்ளைக்கா விருப்பப்பட்டுச்சுன்னா விருப்பப்பட்டா வெள்ளி செவ்வாய் விளக்கு மாத்திரம் அடிக்கும், அவ்வளவுதான். ரெண்டு நாள் பூசை வாங்கலினாலும் நம்ம பண்ற அக்கிரமத்துக்கு சரியா வராது. மீண்டும் அடுத்த காட்சியில் உங்களை சந்திக்கும் முறை பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். பிளாட்ஃபார்ம்
மட்டம்னு எண்ணாதீங்க, உங்க பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க.
இதை ஏன் நான் சொல்றேன்னா, சில ஆளுங்க வைக்கிறதே ஆளுகளை போடா பிளாட்ஃபாரம் கேரா பிளாட்ஃபாரம் பாங்க. அது பிளாட்ஃபாரங்கள் அவ்வளோ மட்டமா? மதுரையில் பார்க்கணும், டவுன் ஹால் ரோட்டில் போலீஸ்காரங்க படுற இம்சை. எந்த நேரமும் கச்சேரி பண்ற ஆள் மாதிரி மைக்கை தூக்கி வச்சுக்கிட்டு மேலே நடைபாதையில் ஏறி போ, ரோட்டில் நடக்காதே, எப்பா ரிக்ஷா அந்த பக்கம் ஓரமாக போ, ஆட்டோவை அங்கே நிப்பாட்டாதே, நோ பார்க்கிங் போர்டு ஓடுறதுக்கு தெரியலையா, பொறுமையாக சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கோவம் வந்துடும். ஏ நாய் சோத்தை திங்கிற என்னத்தை திங்கிற, வண்டி எடுத்துட்டு போடா முதல்ல, அங்கே நின்றுக்கிட்டு இருந்தேன்னா ஓலையை கிழிச்சு கொடுத்துருவேன் அப்படின்றாரு. இப்படியே சொல்லி சொல்லி அந்த மனுஷன் வீட்டில் போய் தூங்கும் போது அதே ஞாபகம் படுத்துக்கிட்டு பிளாட்பாரத்தில் ஏறிப்போ பிளாட்பாரத்தில் ஏறி போனா அவரு சம்சாரம் அதோட இவர் மேலே ஏறி அது பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும். ஏன்னா இப்படி எந்த நேரமும் சொன்னாலும் நம்மால் திருந்த மாட்டேங்கிறேன். என்ன பண்றது? நம்ம நாடு என்னைக்கு தான் முன்னேறது? லெட்டின் கட்டி வச்சிருக்கேன், ஆம்பளை கக்கூசு பொம்பளை கக்கூசுன்னு அதுல எழுதி அதுலயும் ஆம்பளை ஆளு பொம்பளை ஆளு படம் போட்டாத்தான் சரியா உள்ள வரேன். அப்புறம் என்னைக்கு நம்மளாம் முன்னேறது? அதனாலதான் சொல்றேன், பிளாட்பாரம் மட்டம்னு எண்ணாதீங்க, பேச்சுக்கு பேச்சு கேள்வி பண்ணாதீங்க. ஆளு மேல காரு மோதி ஆஸ்பத்திரி போகாமே அனுதினம் காப்பது பிளாட்பாரம். ஆளு மேல காரு மோதி ஆஸ்பத்திரி போகாமே அனுதினம் காப்பது பிளாட்பாரம். காதல் கொண்டானும் பெண்ணும் மத்தவங்க காணாமே கண்ணாலே பேசுறது பிளாட்பாரம். பிளாட்பாரம் மட்டம்னு எண்ணாதீங்க, பேச்சுக்கு பேச்சு கேலி பண்ணாதீங்க.
இறைவன்.